பிரம்ம யஜ்ஞத்தை செய்பவர்கள் தர்ப்பணம் செய்யும் நாட்களில் தான் செய்ய வேண்டுமா? மற்ற நாட்களிலும் செய்யலாமா?
அது பிரம்மயக்ஞம் அப்படின்னா என்னது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இவன் கத்தண்ட வேதத்தை மறக்காம இருக்கிறதுக்காக பிரம்மயக்ஞம் அப்படிங்கிற ஒரு அனுஷ்டானத்தை ஏற்படுத்தியிருக்கா சாஸ்திரங்கள் சொல்றது. அதுல இவன் வேதங்களை சொல்லணும். சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொரு நாளும் தேவதைகளுக்கும் ரிஷிகளுக்கும் பிதற்களுக்கும் தர்ப்பணம் பண்ணணும். ஜலங்கள்னால தர்ப்பணம் பண்ணணும். எப்படி அமாவாசை தர்ப்பணம் நம்மளுக்கு நம்மளுடைய அப்பா அம்மாக்கெல்லாம் பண்றோமோ அந்த மாதிரி தேவதைகளுக்கு ரிஷிகளுக்கு எல்லாம் தர்ப்பணம் பண்ணணும். இதுக்கு தான் பிரம்மயக்ஞம்னு பேரு. இதை வந்து நாம் இன்றைய தினம் அமாவாசை போன்ற திதியை அனுசரிச்சு பிதற்களுக்கு தர்ப்பணம் பண்றோமோ அன்னைக்குதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இந்த பிரம்மயக்ஞத்தை பண்ணி தேவரிஷி பிதிரு தர்ப்பணத்தை கட்டாயம் பண்ணணும். ராமராம்.